திருப்புல்லாணி 93வது திவ்ய தேசம். கல்யாணவல்லி என்கிற பத்மாசினி தாயார் சமேத ஆதி ஜெகநாதன் சக்கரவர்த்தி திருமகன் தெய்வ சிலையார் தர்ப்ப சயன ராமரே நமக. இந்த திருக்கோயிலில் 2 மூலவர்கள் இருக்காங்கங்க. ஒன்று வீற்றிருந்த கோலத்தில் ஸ்ரீதேவி பூமிதேவி சமேதராக ஆதி ஜெகநாத பெருமாள் இருக்கிறார். இவர் தான் மிகவும் பழமையான ஒரு 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த பெருமாள். அதற்கு பின்னாடி ராமாவதாரத்தில் ராமபிரான் வந்து பெருமாளை நோக்கி தவம் செய்து பெருமாள் வந்து அவருக்கு அருள்பாலிக்கிறார். அப்போது ராமர் வந்து தர்ப சயன கோலத்தில் இங்கே காட்சி தர்றாருங்க. இந்த பெருமாள் இருவருமே கிழக்கு நோக்கி இருக்கிறாங்க. கல்யாண விமானத்துக்கு கீழே ஹேம தீர்த்தம், ரத்னகர தீர்த்தம் அப்படிங்கிற தீர்த்தத்தோட இங்கே அருள்பாலிக்கிறாங்கங்க. இங்கே இருக்கக்கூடிய இறைவன் வந்து திருப்புல்லாணி அப்படிங்கிற ஊரில் இருக்கிறாரு. இது வந்து மிகவும் தொன்மை வாய்ந்த தலமாக கருதப்படுதுங்க. ராமாவதாரத்துக்கு முன்னாடி இருந்தே இந்த தலம் இருக்குது. இங்கே தசரத சக்கரவர்த்தியும் வந்திருக்கிறாரு, ராமரும் வந்து இந்த பெருமாளை தரிசனம் செஞ்சிருக்கிறாருங்க. ராமாவதாரத்தில் ராவணன் சீதையை சிறை எடுத்துட்டு போயிட்டார் இல்லைங்களா? அப்போது சீதையை மீட்கிறதுக்காக சேதுக்கரையில் வானர சேனைகளோட ராமபிரான் தங்கியிருந்த போது கடலை கடப்பதற்கு உபாயம் சொல்ல வருணனை நோக்கி பிரார்த்தனை செய்கிறாருங்க. 7 நாட்கள் தர்ப்பை புல்லான நாணலின் மீது சயனத்து பிரயோபவேசம் செய்ததாகவும் இதனால் இந்த தலத்துக்கு வடமொழியில தர்ப்பசயனம் என்றும் பெயர் பெற்றதாகவும் கூறப்படுதுங்க. அத்தகைய தர்ப்பசயன கோலத்துல இன்றளவும் வந்து பெருமாள் காட்சி தராரு. இறைவன் நாராயணர் அருள்மிகு ஜெகநாத பெருமாள் அப்படிங்கிற திருநாமத்தோட பாரத தேசத்துல 3 முக்கியமான தலங்களை சேவை சாதிக்கிறாருங்க. அதில் உத்தர ஜெகநாதம், மத்திய ஜெகநாதம், தக்ஷிண ஜெகநாதம் என்று போற்றப்படுகிறதுங்க. உத்தர ஜெகநாதம் என்பது ஒரிசா மாநிலத்தில் இருக்கக்கூடிய நம்மளோட பூரி ஜெகநாதர் ஆலயத்தை குறிக்குதுங்க. மத்திய ஜெகநாதம் என்பது 12 ஆழ்வார்களில் ஒருவரான திருமழிசை ஆழ்வார் திரு அவதாரம் செய்த சென்னைக்கு அருகில திருமழிசையில் இருக்கக்கூடிய ஜெகநாத பெருமாள் திருத்தலத்தை வந்து குறிக்குதுங்க. தட்சிண ஜெகநாதம் அதாவது வந்து தெற்கில் இருக்கக்கூடியது என்பது வந்து திருப்புல்லாணி திருத்தலத்தை குறிக்குதுங்க. இங்கே இருக்கக்கூடிய ஜெகநாத பெருமாள் வீற்றிருந்த திருக்கோலத்தில் சேவை சாதிக்கிறாருங்க. ஒரு தனி சன்னதியில் 2 தேவிமார்களோட இருக்காங்க. காலத்தால் ரொம்பவும் தொன்மையான பெருமாள் வந்து இவர் அப்படிங்கிறதுனால இந்த பெருமாள் மிகவும் சக்தி வாய்ந்த பெருமாளாக இங்கே நம்ம காணப்படுகுதுங்க. நம்ம இந்த தல பெருமாளினுடைய வரலாறுகளை பார்ப்போம். சீதையை மீட்க இலங்கைக்கு செல்லணும் அப்படிங்கிறதுக்காக ராமர் என்ன பண்ணுறாருன்னா, கடலில் பாலம் அமைக்கிறதுக்காக சமுத்திரராஜரிட ஒரு அனுமதி கேட்கறதுக்காக 3 நாள் வந்து காத்திருக்கிறார். முதல் நாள் கேட்குறாரு, அவர் வரல. இரண்டாவது நாள் கூப்பிடுறாரு, வரல. மூணாவது நாளும் கூப்பிடுறாரு, அவர் வரல. அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தர்ப்பப்புல்லின் மீது சயனம் வந்து அவர் அங்கே கொண்டிருக்கிறாருங்க. அதனோட அடிப்படையில் இங்கே ராமர் வந்து ஆதிசேஷன் மீது தர்ப்பை விரித்து அதில் சயனிக்கும் வகையில் இங்கே சிலை அமைக்கப்பட்டிருக்குதுங்க. சீதையை மீட்கச் செல்லும் முன் தங்கிய தலம் என்பதால் இங்கே வந்து சீதை வந்து இல்லைங்க. லக்ஷ்மணனின் வடிவமாக ஆதிசேஷன் இருப்பதால் இங்கே லக்ஷ்மணருக்கும் தனி சன்னதி இல்லைங்க. ஆஞ்சநேயர் மட்டும் இருக்கிறாரு. மூலஸ்தான சுவரில் பாலம் அமைக்க ஆலோசனை செய்த சூரிய சந்திரர்கள் வந்து இங்கே இருக்கிறாருங்க. மூணாவது நாளும் வந்து நம்மளோட சமுத்திரராஜன் இங்கே வராததுனால ராமர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சமுத்திரத்தவே வற்ற செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லி அவருடைய வில்லை எடுத்து தொடுக்கிறாரு. அதுக்கு பயந்து என்ன பண்ணுறாருன்னா, உடனே சமுத்திரராஜன் அவர் முன்னாடி தோன்றார். ஏன் நீ 3 நாள் வரல, நான் இத்தனை நாள் வந்து உங்களை பூஜை செஞ்சேன்ல, ஏன் வரல அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள் கூப்பிட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னா நான் யாரோட கண்ட்ரோலில் இருக்கேன், ராவணனுடைய கண்ட்ரோலில் இருக்கேன். ஏன்னா இலங்கை பக்கத்தில் இருக்கு இல்லைங்களா, அதனால அங்கே இருக்கக்கூடிய இந்த சமுத்திரமே ஃபுல்லாக யாரோட கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னா ராவணனோட கண்ட்ரோல் இருக்குது. நான் இப்படி வந்துட்டேன் அப்படின்னா ராவணன் வந்து என்னை கொன்றுவார், உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு தெரிஞ்சா, அதனால தான் வரல அப்படின்னு சொல்லி ராமர்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. அதனால் இந்த தலத்தில் சமுத்திர பகவானும் அவருடைய மனைவி 2 பேருமே வந்து பெருமாள் கிட்ட சரணடைகிறாங்க, ராமர்கிட்ட சரணடைகிறாங்க. அவங்களுக்கு வந்து முன் மண்டபத்தில் தனி சன்னதியுமே வந்து இருக்குங்க. அருகில் வந்து ராமருக்கு உதவிய விபீஷ்ணன் இருக்கிறாருங்க. ககன் சாரணன் அப்படின்னு 2 தூதர்கள் வந்து ராவணன் இங்கே அனுப்பிச்சு வைக்கிறாரு. ராமனை போய் வேவு பார்க்கறதுக்காக என்ன பண்ணுறாங்க என்னன்னு பார்த்துட்டு வர்றதுக்காக அனுப்புகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ராமனை பார்த்த உடனே அவங்களுக்கு அவர் மேலே இருக்கக்கூடிய ஒரு அன்பு வந்து மிகுதி ஏற்படுது. அதனால் அவங்களும் அங்கேயே வந்து சரணடைஞ்சிடறாங்க. அதனால் மூலஸ்தானத்தில் ராமரோட பாதத்தில் அருகில் அவங்க வணங்கினபடி இந்த 2 பேரும் இருக்காங்க. மேலும் வந்து விபீஷணர் தன்னுடைய அண்ணனான ராவணனுக்கு தர்ம வழியில் போகுமாறும் சீதையை வந்து ராமர்கிட்ட கொண்டு போய் சேர்த்துடணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு அறிவுரை சொல்கிறாரு. அதை ஏற்க மறுத்த ராவணன் வந்து விபீஷணனை என்ன பண்ணுறாரு அப்படின்னா இலங்கையிலிருந்து வெளியேற சொல்லிடுறாரு. அவர்கிட்ட இருந்து வெளியேறின விபீஷணன் இந்த இடத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கிட்ட, அதாவது இங்கே தான் ராமர் வந்து இருக்கிறார் இல்லைங்களா, ராமர்கிட்ட வந்து சரண் போகிறார். அவரும் அவருடைய மனைவியும் இங்கே வந்து ராமர்கிட்ட ஒரு சரணாகதி தத்துவத்தில் அவர்கிட்ட வந்து சரணடைகிறாங்க. அப்புறம் அவங்களுக்கும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ராமபிரான் வந்து அவங்களையும் ஏற்றுக்கிறாரு. இது வந்து சேதுக்கரை அப்படிங்கிற இடம் இருக்கு இல்லைங்களா, ராமர் பாலம் கட்டினாருங்களா, அது வந்து இந்த திருப்புல்லானிலிருந்து ஒரு 4 கிலோமீட்டரில் தான் இருக்குங்க. ராமர் இங்கிருந்து தான் இலங்கைக்கு செல்றதுக்காக பாலம் அமைச்சார். சேது என்றால் அணை, அணை கட்டிய இடத்துல கரை என்பதால் தலம், அந்த தலத்துக்கு பேர் சேதுக்கரை அப்படின்னு சொல்லி பெயர் வந்துச்சு. அங்கே ஆஞ்சநேயருக்கு வந்து ஒரு கோயில் இருக்குதுங்க. இவர் வந்து இலங்கையை பார்த்தபடி காட்சி தர்றாரு. இங்குள்ள கடல் வந்து ரத்னாகர தீர்த்தம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுதுங்க. சித்திரை பங்குனி பிரம்மோற்சவத்தின் போது சுவாமி இங்கு வந்து எழுந்தருளி தீர்த்தவாரி காண்பார். அமாவாசை நாட்கள்லையும் வந்து இங்கே பிதிர் தர்ப்பணம் செய்கிறாங்க. சேர்த்தி தாயார், அதாவது பொதுவாக பெருமாள் தலங்களில் சுவாமி குறிப்பிட்ட சில நாட்கள் மட்டுமே தாயாரோட இணைஞ்சு காட்சி தருவார். ஆனால் இங்கே வந்து சுவாமி வெள்ளிக்கிழமை தோறும் வந்து தாயாரோட காட்சி தராங்க. அன்றைக்கு வந்து ஊஞ்சல் உற்சவமும் நடக்கும். மேலும் மர வடிவில் இங்கே மகாவிஷ்ணு அருள்வாளிக்கிறாருங்க. பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னா பகவத்கீதையில மரங்கள்ல நான் வந்து அரச மரமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இத்தகைய சிறப்பு பெற்ற அரச மரமே இந்த தலத்தினுடைய விருட்சமாக கருதப்படுகிறதுங்க. இந்த மரம் சுவாமி சன்னதிக்கு பின்புறம் வந்து இருக்கு. பக்தர்கள் இதனை மகாவிஷ்ணுவாகவே கருதி வழிபடுறாங்க.
மேலும் வந்து என்ன நடக்குது இந்த திருத்தலத்தில் அப்படின்னா, லக்ஷ்மணன் வந்து எப்போவுமே அண்ணன் கூடயே இருக்கிறார் இல்லைங்களா. சீதை வந்து ராவணன் எடுத்துகிட்டு போன பின்னாடி சீதையை பிரிஞ்ச துக்கத்தில் வந்து பெருமாள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு நாள் லக்ஷ்மணனை கூப்பிட்டு லக்ஷ்மணன் உட்கார்ந்துருக்கும் பொழுது லக்ஷ்மணனுடைய தலையில் வந்து தலை வச்சு படுத்திருக்கிறாருங்களாம். அதனால தான் இங்கே வந்து லக்ஷ்மணரே ஆதிசேஷனாக இங்கே காட்சி தர்றாரு. அவரோட மடியில் பெருமாள் வந்து ரொம்ப கஷ்டமாக, அதாவது சீதையை விட்டு பிரிஞ்சிட்டார் இல்லைங்களா, அந்த துக்கத்தில் வந்து அவர் படுத்திருக்கிறாருங்க. அந்த சயன கோலம் தான் இங்கே மிக அழகாக இந்த திருத்தலத்தில் காண்பிக்கப்படுது. இங்கே ஆதிசேஷனுக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குங்க. இங்கே இருக்கக்கூடிய அரச மரம் வந்து மிக பழமையான அரச மரம். அந்த அரச மரத்துக்கு கீழே வந்து என்னன்னா ஒரு நாகர் வந்து பிரதிஷ்டை செஞ்சுருக்காங்க. இந்த நாகர் வந்து ஆதிசேஷனாக கருதப்படுறாரு. இவருக்கு கீழே வந்து மனதார வேண்டிக் கொண்டால் பிள்ளை இல்லாதவர்களுக்கு விரைவில் அங்கே பிள்ளை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இங்கே வந்து ஏற்கனவே நம்ம சொல்லப்பட்ட மாதிரி ராமபிரானுடைய தந்தை இருக்கிறார் இல்லைங்களா, தசரத சக்கரவர்த்தி. அவருக்கு வந்து குழந்தைங்களே இல்லை. அப்படி இருக்கும்பொழுது அவர் புத்திர காமேஷ்டி யாகத்தை வந்து இந்த தலத்தில் வந்து பண்ணி தான் பண்ணியிருக்கிறாருங்க. அப்படி புத்திர காமேஷ்டி யாகம் பண்ணும்பொழுது அதுலேருந்து ஒரு தேவர் வந்து பாயாசம் கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுத்துருக்கிறாரு. அந்த பாயாசத்தை தன்னுடைய மனைவி 3 பேருக்கும் வந்து பகிர்ந்தளித்து தான் அவங்களுக்கு குழந்தை பிறந்தது அப்படிங்கிறது வந்து தல வரலாறுல குறிப்பிடப்பட்டிருக்குதுங்க. அதனால் ராமரே வந்து இந்த தல பெருமாளை வணங்கினதுனால தான் பிறந்திருக்கிறாரு. அங்கே வந்து தசரத சக்கரவர்த்தி பிரதிஷ்டை செஞ்ச இந்த நாக படம் வந்து இருக்குது. நாகருடைய அந்த சிலை வந்து இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போவும் வந்து தனி சன்னதியில் அந்த நாகர் அருள் பாலிக்கிறாரு. நம்ம இப்போவும் போனாலும் அந்த பெருமாளை வந்து நம்ம பார்க்கலாம். ஆதி காலத்தில் படைப்பு தொழிலையும் விஷ்ணு பகவானை தான் செஞ்சுட்டு வந்தாருங்களாம். பிறகு அதற்குன்னு ஒரு கர்த்தாவான பிரம்மனை படைச்சு தொடர்ந்து நவ பிரஜாபதிகளையும் இந்திரனையும் தோற்றுவித்தாருங்களாம். பிறகு பிரம்மனிடம் சிருஷ்டி தொழிலை ஒப்படைச்சிட்டு சிருஷ்டியை துவங்க தெற்கு நோக்கி புறப்பட்டாருங்களாம் பிரம்மா. அப்போது 1000 கோடி சூரிய பிரகாசத்துடன் ஜோதி ஒன்று தோன்றி மறைவதை பார்த்தாருங்களாம். அந்த ஜோதியின் ரகசியம் என்ன என்று விசாரித்த போது அதுவே போத ஸ்வரூபமான, அதாவது போதி மரம், அந்த மரத்தடியில தான் ஜெகநாதன் இங்கே வந்து தங்கிட்டு போறாரு அப்படின்னு ஒரு ஆசிரியை கேட்டதுங்களாம். அதனால பிரம்மாவும் மற்ற தேவாதி தேவர்களும் இங்கே வந்து பெருமாளை வணங்கியதாகவும் அந்த தலபுராணத்தில் சொல்லப்படுதுங்க. 72 சதுர் யுகங்களுக்கு முன்னாடி புல்லவர், காலவர், கண்ணவர் ஆகிய 3 மகரிஷிகளும் தர்பைப்புல் நிரம்பிய, அதாவது தற்போது இருக்கக்கூடிய கோவிலுங்க திருப்புல்லாணி காட்டில் பெருமாளை வேண்டி கடும் தவம் செய்து வந்தாங்களாம். இவர்களோட தவத்தினால் அகமகிழ்ந்த பெருமாள் அரச மரமாக இவர்கள் முன்னாடி காட்சியளித்தாராம். அதை கண்டு ரிஷிகள் மகிழ்ந்தாலும் பெருமாளிடம் உண்மையான சொரூபத்தில் எங்களுக்கு காட்சியளிக்கும்படி வேண்டினாங்களாம். உடனே மகரிஷிகளின் வேண்டுகோளை ஏற்றி ஆதி ஜெகநாத பெருமாளாகவே இங்கே அவர் காட்சி தந்தாராம். அந்த திருத்தலமே தற்போது திருப்புல்லானியில் உள்ள இந்த திருத்தலமாக சொல்லப்படுதுங்க. பிற்காலத்தில் தாயார் பத்மாசினிக்கு தனியாக சன்னதி எழுப்பப்பட்டது. தசரதன் இங்குள்ள பெருமாள் தான் புத்திர பாக்கியம் மூல மந்திர உபதேசத்தை பெற்று ஸ்ரீ ராமபிரானை வந்து மகனாக பெற்றெடுத்தாருங்களாம். இது ஒவ்வொரு யுகங்களுக்கும் ஒவ்வொரு பெருமாள் வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. முதல் முதல்ல வச்சது ஆதி ஜெகநாத பெருமாள், அப்புறம் வந்து ராமபிரான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய தனித்தனி சன்னதிகள் இருக்குது. இங்கே நரசிங்கர் சன்னதியும் ஒன்று இருக்குது. இந்த நரசிங்கர் சன்னதி வந்து ஸ்ரீதேவி பூமி தேவி சமேதராக இருக்காங்க. நம்ம நேற்றைக்கு பதிவில் வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா, கூழழகர் பெருமாள் கோவிலில் ஒரே கல்லுலேயே வந்து ஸ்ரீதேவி பூமி தேவி நடுவில் நரசிங்கர் வந்து காட்சி தருவாருங்க ஒரே கல்லில். அது இங்கே வந்து தனித்தனி சிலைகளால் இந்த ஸ்ரீதேவி பூமி தேவி சமேதரா நரசிங்கர் வந்து இங்கே காட்சி தராரு. ராமநாதபுரத்துக்கு தெற்கே சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஊர் வந்து அமைஞ்சிருக்குங்க. ஒரு முறை இந்த தலத்துக்கு சென்று அங்கே கோயில் இருக்கக்கூடிய பெருமாளை உள்ளம் உருகி வழிபட்டு வந்தால் அவங்களுக்கு சகல மங்களங்களும் இருக்குங்களாம். அதே மாதிரி இந்த பெருமாள் வந்து அவரோட தேவியாரோட இங்கே வந்து குடி கொண்டிருக்கிறார் இல்லைங்களா. அந்த விமானத்துக்கு பேர் வந்து கல்யாண விமானம். அதனால் இங்கே கல்யாணம் ஆகாதவங்களும் இந்த தல பெருமாளை வந்து தரிசனம் செஞ்சால் இங்கே கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம வந்து இந்த ஆதி ஜெகநாத பெருமாளுக்கு கல்யாண ஜெகநாத பெருமாள் அப்படிங்கிற திருநாமமும் வந்து இங்கே இருக்குங்க. அதனால் சகல சர்வ மங்களங்களும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த பெருமாள் கிட்ட நம்ம வந்து தரிசனம் செஞ்சு அவர்கிட்ட இருந்து அருளை பெறலாம். அதே மாதிரி ராமபிரான் வந்து இந்த தல பெருமாளை வேண்டிட்டார் இல்லைங்களா, சீதாதேவியை வந்து ராவணன் கிட்டேருந்து மீட்டணும் அப்படின்னு சொல்லி. அப்போது இந்த ஜெகநாத பெருமாள் வந்து ஒரு அரிய வில்லை வந்து ராமருக்கு தந்ததாகவும் தல வரலாறு சொல்லுதுங்க. அதுக்கப்புறமா நம்மளுடைய சீதாதேவியை அசோகவனத்திலிருந்து மீட்ட பிறகு சீதாதேவியோடு சேர்ந்து வந்து ராமேஸ்வரத்தில் சிவபூஜை செய்கிறாங்க. சிவபூஜை செஞ்சதுக்கு பின்னாடி சீதாதேவியோட வந்து ராமர் பட்டாபிராமனாக இங்கே லக்ஷ்மணரோட சேர்ந்து பெருமாளை வந்து வணங்கிட்டு அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லிட்டு போனாராங்களாம். அதனால் அதுக்கு பின்னாடி இந்த சீதா ராமர் லக்ஷ்மணனோட சேர்ந்த ஒரு சன்னதியும் இங்கே கொடிமரத்தோட தனி சன்னதியில் காட்சி தராங்க. சித்திரை மாதத்தில் இவருக்கும் பிரம்மோற்சவம் வந்து நடக்குதுங்க. வெற்றி பெருமாள்ங்கிறது இந்த தலத்திற்கு வந்த ராமர் சீதையை மீட்க அருளும்படி இந்த ஜெகநாதர்கிட்ட வேணாருங்களா. அதனால் வந்து வெற்றி தரக்கூடிய பெருமாளாகவும் இவர் வந்து கருதப்படுறாருங்க. இந்த தல பெருமாளை திருமங்கையாழ்வார் தன்னை பெண்ணாக பாவித்து இந்த தல பெருமாளுக்கு வந்து மங்களாசாசனம் செஞ்சிருக்கிறாருங்க. பஞ்ச தரிசனம் பூரி தலத்தில் பாதி அளவே, அதாவது சிலையின் அளவு வந்து சின்ன அளவே காட்சி தரக்கூடிய ஜெகநாதர் இங்கே வந்து ஒரு முழுமையான ஒரு காட்சியை வந்து இந்த தலத்தில் தராரு. இதனால தான் இந்த தலம் தட்சிண ஜெகநாதம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுதுங்க. சங்கீத மூர்த்திகளான தியாகராஜர், முத்துசுவாமி பாகவதர் ஆகியோர் இந்த தலத்து சுவாமியை பற்றி கீர்த்தனைகள் நிறைய பாடியிருக்காங்க. ஹரிச்சந்திர புராணம் அரங்கேற்றம் செய்யப்பட்ட மண்டபம் வந்து இந்த கோயிலினுடைய எதிரில் தான் இருக்குங்க. காசி ராமேஸ்வர தீர்த்த யாத்திரை செல்லும் பக்தர்கள் சேதுக்கரையில் தீர்த்த நீராடி யாத்திரையை முடிக்கிறாங்க. ராமர உபதேசம் உபசரித்த பரத்வாஜ முனிவர் இருக்கிறார் இல்லைங்களா, அவரும் இந்த தல பெருமாளுக்கு தரிசனம் செஞ்சிருக்கிறாருங்க. பழனியில் பஞ்சாமிர்தம், திருப்பதியில் லட்டு, அதே மாதிரி நம்ம திருமாலிருஞ்சோலையில் இருக்கக்கூடிய தோசை மாதிரி இந்த தல பெருமாளுக்கு என்ன விசேஷம் அப்படின்னா இந்த பாயசம் தாங்க விசேஷமாக கருதப்படுது. இப்போவும் இந்த சுவாமிக்கு பிரசாதமாக வைக்கப்பட்ட இந்த பாயசத்தை சாப்பிட்டா குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே தசரத சக்கரவர்த்திக்கு ராமபிரான் குழந்தைகளாக பிறக்கிறதுக்காக இங்கே வந்து வழிபட்டார் இல்லைங்களா? அதனால் இப்போவும் வந்து இந்த தல பெருமாள் வந்து குழந்தை வரம் அளிக்கக்கூடிய பெருமாளாக காட்சி தராருங்க. ஆதி ஜெகநாதருக்கு பங்குனியிலும் ராமருக்கு சித்திரையிலும் இங்கே பிரம்மோற்சவம் நடக்குதுங்க. இந்த விழாக்களில் ஜெகநாதர் ராமரும் இருவருமே கருட வாகனத்தில் எழுந்தருள்றாங்க. ஜெகநாதர் வந்து பங்குனி உத்திரத்தன்றும் சித்ரா பௌர்ணமி அன்று ராமபிரானும் இங்கே தேரில் எழுந்தருள்றாங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அரசமரம் 2000 ஆண்டுகளை கடந்ததாக சொல்கிறாங்க. இந்த கோயிலில் 5 நிலை ராஜகோபுரம் வந்து இருக்குங்க. இங்கே வந்து 13ஆம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னர்கள், விஜயநகர மன்னர்கள் வந்து அது மாதிரி மதுரை நாயக்கர்கள் இவங்கெல்லாம் வந்து கோயிலை புனரமைப்புகள் செஞ்சுருக்கிறாங்க. கிருஷ்ணருடைய ஒரு அழகான 5 லோக சிலை ஒன்று வந்து இங்கே மிக அழகான ஒரு சிலை வந்து இருக்குங்க. இங்கே வந்து என்ன முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய கல்வெட்டுக்கள் நான் வந்து இதுக்கு சாட்சியாக எப்பப்பெல்லாம் வந்தது, இதனுடைய கதைகள் என்ன அப்படிங்கிறத வரலாறாக சொல்லக்கூடிய கல்வெட்டுக்கள் வந்து இந்த திருத்தலத்தில் இருக்குதுங்க. விபீஷணர் மற்றும் பிற வானரப் படைகளோடு சேர்ந்து சீதா பிராட்டியை இலங்கையிலேருந்து எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல தான் அவங்க வந்து விவாதிச்சிருக்காங்க. இந்த தலத்தில் புல்லின் மீது, அதாவது தர்பை புல்லின் மீது தவம் இருந்ததுனால இந்த இடத்துக்கு பேர் புல்லாணி அப்படின்னு வந்துச்சுங்களா. பெருமாள் இருந்ததுனால இது எப்பவும் போல் திரு அப்படிங்கிற வார்த்தையை சேர்த்து திருப்புல்லாணி அப்படிங்கிற வார்த்தையோட இந்த திருத்தலத்தினுடைய பெயர் வந்து அழைக்கப்படுதுங்க. சமுத்திரராஜர் மற்றும் விபீஷணர் வந்து ராமபிரான் கிட்ட இங்கே சரணடைஞ்சு அவர்கிட்ட இருந்ததுனால இது வந்து சரணாகதி கஷேத்திரம் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுதுங்க. அதனால் பெருமாளே சரணாகதி அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாரும் இந்த தலத்தை போய் தரிசனம் செய்யலாம். இப்போது இந்த தலத்தினுடைய பாசுரத்தை நம்ம பார்ப்போம். இந்த தலத்தில் திருமங்கை ஆழ்வார் மட்டுமே 21 பாசுரம் பாடியிருக்கிறாருங்க. மீத ஆழ்வார்கள் எல்லாம் அவங்களுடைய பாடல்களை இந்த சேது சமுத்திரத்தை மட்டும் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போது இந்த பாடலை பார்ப்போம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழி 9ஆம் 10 திருமொழி 3 பாசுரம் 1770. ஏது செய்தால் மறக்கேன் மனமே தொழுதும் எழு தாது மல்கு தடம் சூழ்பொழில் தாழ்வர் தொடர்ந்து பின் பேதை நின்னை பிரியேன் இனி என்று அகன்றான் இடம் போது நாளும் கமழும் பொழில் சூழ்ந்த புல்லாணியே. பாசுரத்தின் பொருள்: நெஞ்சே, இவனை மறக்க முடியவில்லை. மலர்கள் அடர்ந்த தடாகங்களாலே சூழ்ந்த சோலை அருகிலே என்னை தொடர்ந்து பேதையான் உன்னை இனி நான் பிரியமாட்டேன் என்று சொல்லி பிரிந்த பெருமான் உறையும் இடம் எப்போதும் மலர்கள் மனம் பரப்பும் சோலைகள் சூழ்ந்த திருப்புல்லாணியாகும். இதை தொழுது உய்வாய் மனமே என்கிறார் திருமங்கை ஆழ்வார். நம்ம எவ்வளவோ திவ்ய தேசத்தை வந்து ஒவ்வொரு முறையும் பார்த்துட்டே இருக்கோங்க. ஆனால் இந்த திவ்ய தேசம் நம்மளுடைய ராமாயணத்துக்கு மிகவும் தொடர்புடையது. எல்லாரும் நம்ம மக்கள் எப்போவுமே என்ன கேட்பாங்க அப்படின்னா, ஏதாவது எவிடென்ட் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் இந்த திருத்தலத்தில் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்ததுக்கான கல்வெட்டுக்கள் ஒவ்வொரு நூற்றாண்டுலேயும் எழுதப்பட்ட அந்த சிற்பங்கள் எல்லாமே வந்து மிக அழகாக இருக்குங்க. ராமாயணம் நடந்ததா இல்லையா, சேதுக்கரை உண்மையா இல்லையா, இது எல்லா கேள்விகளுக்கும் சிலர் வந்து எப்போவுமே கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாங்க நம்மளுடைய மக்கள். இந்த கேள்விக்கெல்லாம் பதில் அளிக்கக்கூடிய திருத்தலமாக இந்த திருத்தலம் அமையப்படுதுங்க. இந்த திருத்தலத்தை தரிசனம் செய்து குழந்தை வரம் வேண்டுவோர் குழந்தைகளை பெறவும், கல்யாண வரம் வேண்டுவோர் அந்த கல்யாண ஜெகநாதரை சேவித்து கல்யாண வரம் வாங்கிக்கலாம். பெருமாளே சரணாகதி அப்படின்னு நினைக்கிறவங்களும் பெருமாள்கிட்ட வந்து இந்த இடத்துல சரணடையலாம். ஓம் நமோ நாராயணாய.